Welcome to Gau kutty Narnavaa பயனுள்ள தகவல்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா கோயமுத்தூர் பாப்பம்பட்டியில் இருக்கிற வார சந்தை, சனிக்கிழமை சந்தை தாங்க பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் ஃபஸ்ட் எடுத்ததுமே நாங்கள் பார்த்தது வந்து ட்ரெஸ் தான் எங்கள் கண்ணில் பட்டுச்சு. எதுக்கு அப்படின்னா பேபிஸ்க்கு வந்து 4 செட்டு பேண்ட் வந்து 100 ரூபாங்க, 4 டிஷர்ட் வந்து 100 ரூபா. சின்ன பாப்பாவாக இருந்தால் 5 டிஷர்ட் 100 ரூபா, பெரிய பாப்பாவாக இருந்தால் 4 டிஷர்ட் வந்து 100 ரூபாங்க. நல்லாவே இருந்துச்சு, ஓரளவு குவாலிட்டி நல்லாவே இருந்துச்சுங்க. பெரிய பெரிய ஷாப்புக்கு போயிட்டு ஒரு டிஷர்ட் வந்து 200 300 போட்டு வாங்குறதுக்கு இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்ம முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்யலாங்க, ஒன்றும் தப்பில்லை. பாருங்கள், அப்படியே போயிட்டே இருக்கிறோம். இப்போ கூட்டம் இந்த நாங்கள் போயிருக்கிற டைமே பார்த்திங்க அப்படின்னா 10 மணிங்க, நைட் 10 மணி. ஆனால் அப்போவுமே கூட்டம் அதிகமாக இருந்துச்சு. ஏன் அப்படின்னா ஹிந்திக்காரங்கெல்லாம் அங்கே வந்து ஒர்க் அதிகமாக பண்ணுறதுனால அங்கே ஒர்க்கில் நிறைய இருக்காங்க, ஃபேமிலியாக இருக்காங்க. ஸோ வந்து அந்த டைமில் தான் நிறைய கூட்டமே இருந்துச்சு. ஆனால் ஜில்லு ஜில்லுன்னு நல்லா காற்றடிச்சிட்டு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க.
சரவணா,
நம்ம ஊரில் இருக்கிற விலைவாசிக்கும் இங்கே இருக்கிற விலைவாசிக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. பாருங்கள், இப்போ கோஸ் வந்து கிலோ கணக்கு தாங்க.
என் கையால கொல்லப்பட்டு மண்ணை விட்டு வெளியே வந்து இப்ப யாருக்கும் தெரியாம பொட்டிக்குள்ள ரகசியமா இருக்க.
நாங்கள் 40 ரூபாய்க்கு வாங்கியிருந்தோம். அப்படியே போனோம் அப்படின்னா கீரையெல்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. புழு வெட்டு நிறைய விழுந்துருச்சுங்க கீரையில். அதுதான் வந்து நமக்கு மருந்தடிக்காத கீரைங்க, நல்ல கீரை தான்.
என்ன மன்னிச்சிரு சரவணா. நீ இப்ப பூமிக்குள்ளேயும் போக முடியாம மேலையும் போக முடியாம நான் உன்னை பெட்டிக்குள்ளேயே அடைச்சு வச்சிட்டேன். என்கிட்ட இப்படி மாட்டிக்கிட்டு தவியா தவிச்சிட்டு
பாருங்கள், 3 கூறு வந்து 100 ரூபாங்க.
3 கூறு 50 ரூபாங்க.
எந்த வெஜிடபிள்ஸ் எடுத்தாலும் 3
வாழுற காலத்துல சந்தோஷமா அதுக்கு சாகும்போதும் நிம்மதி இல்ல, செத்த பிறகும் நிம்மதி இல்ல.
கூறு வந்து 50 ரூபா. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தக்காளி ஒரு கிலோ வந்து 40 ரூபா இருந்துச்சுங்க.
வாழும்போதே உன் காதலி பொன்னி உன்னை விட்டுட்டு அந்த சின்ராசை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா. செத்ததுக்கு அப்புறம் அவ நிம்மதியா சின்ராசோட தனியா குடும்பம் நடத்த கூட போயிருப்பான்.
இங்கே பாருங்கள், இந்த மாதிரி க்ரோசரி ஐட்டம்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. பட் ஆனால் அதில் என்ன அப்படின்னா அந்த பச்சை பயிர் வந்து ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மட்டும்தான் ஒரு வேளைக்கு சமைச்சு சாப்பிட முடியும்.
ஆனா பாவம் நீதான் எதுவும் தெரியாம பெட்டிக்குள்ளேயே முடங்கி கிடக்குற.
அதுவே வந்து 20 ரூபா அந்த மாதிரி இருந்துச்சு. இந்த மாதிரி 3 கூறு எடுத்தால் 50 ரூபாங்க.
ஆனா நீ கொஞ்சம் அதிர்ஷ்டசாலி சரவணா.
பூசணிக்காய் முதற்கொண்டு நமக்கு வச்சுருக்குறாங்க.
அதனாலதான் நீ காதலிச்ச பொன்னி கையில செத்து போயிருக்க.
இந்த கூரில் 3 பீஸ் 4 பீஸ் இப்படி வெட்டி வச்சுருக்காங்க. 3 பீஸ் எடுத்தோம் அப்படின்னா 50 ரூபா.
ஆனா என்னதான் இருந்தாலும் என்னுடைய கேட்கல, அதனாலதான் செத்ததுக்கு அப்புறம் என் கூடயே சேர்ந்த.
எங்கள் ஹஸ்பண்டும் பேபி நல்லா விளையாண்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் எல்லாருமே வந்து எடுத்துகிட்டு இருந்தோம். எங்கள் அம்மா எடுத்துகிட்டு இருந்தாங்க. பனானா எல்லாம் பார்த்தீங்கன்னா கிலோ கணக்கு தாங்க, வெயிட் போட்டு தான் நமக்கு கொடுக்குறாங்க.
உன்னை வச்சு பல காரியங்களை நான் செய்ய போறேன்.
இந்த வீடியோ தேங்காயும் அப்படி தாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
உன்னோட வாழ்க்கை.
Thank you.